அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வீடு கட்டும்போது பல கனவுகளோடு பல ஆசைகளோடு அந்த வீடை கட்ட ஆரம்பிப்போம். பல பேர்கிட்ட கடை வாங்கி பல விதமான கஷ்டங்களையும் சிரமங்களையும் தாண்டி தான் அந்த வீடை கட்டி முடிப்போம். நாம் சந்தோஷமாக வாழணும், நம்மளுடைய சந்ததிகளும் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு அந்த வீடு கட்டும்போது சில முக்கியமான வாஸ்து விஷயங்கள் சரியாக இருக்கணும். அப்படி நீங்கள் வீடு கட்டும்போது வீட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய Water tank, வீட்டுக்கு கீழே வைக்கக்கூடிய தண்ணி தொட்டி தப்பி தவறி கூட இந்த திசையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மனிதன் உயிர் வாழ மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். இந்த தண்ணீர் நம்ம வீடு கட்டும்போது சரியான ஒரு இடத்துல இருக்கணும். நவகிரகங்களை தண்ணீர் சனீஸ்வர பகவானுக்கு அம்சமாக சொல்லுவாங்க. தண்ணியை நம்ம அதிகமாக செலவு பண்ணோம் அப்படின்னா நம்ம கையில் செல்வம் அதிகமாக சேராது அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வீட்டில் பெண்கள் எந்த அளவுக்கு தண்ணியை பயன்படுத்துகிறாங்க அதை வச்சு அந்த வீட்டினுடைய வளர்ச்சியை நம்ம ஓரளவுக்கு சொல்லிட முடியும். தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தணும். வீடு கட்டும்போது தண்ணிக்காக நம்ம கிணறு தோண்டுவோம், இல்லது ஆழ்துளை கிணறு போடுவோம், இல்லைன்னா தண்ணி தொட்டி கீழ்நிலை தண்ணி தொட்டியை நம்ம அமைப்போம். இந்த தண்ணி தொட்டி எந்த திசையில் வைக்கணும்? இப்போ தண்ணி தொட்டி கீழே இருந்து வீட்டுக்கு மேலே வாட்டர் டேங்க்கு கொண்டு போவோம். அந்த வாட்டர் டேங்க் எந்த திசையில் வைக்கணும்? ஒருவேளை நம்மளுக்கு அமைப்பு இல்லை, வசதி இல்லை அப்படின்னு வாஸ்து முறைக்கு எதிராக நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். நவகிரகங்களில் தண்ணி சனீஸ்வர பகவானின் அம்சமாக கருதப்படுவதால் இதை நம்ம தப்பாக செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வர பகவானுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகுவோம். மேலும் சனி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாத சனி, கண்ட சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, இது போல சமயங்களை சனீஸ்வர பகவான் நமக்கு அளவுக்கு அதிகமான கஷ்டங்களும் தொல்லைகளும் தருவாங்க. எங்கள் வீட்டில் மேலே இருக்கிற தண்ணி டேங்க்கும் கீழே இருக்கிற தண்ணி டேங்க்கும் நான் சரியாக தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் எங்கள் வீட்டில் சண்டைகள், நோய்கள், பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது அந்த தண்ணி டேங்க் வாஸ்து பிரச்சனையால் ஏற்படலை, வேற ஒரு உங்களுடைய அறியாமையால் ஏற்படுது. ஒருவேளை நீங்கள் தண்ணி டேங்கை தவறான திசையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை மேலும் இரட்டிப்பாவதற்கு இந்த தண்ணி தொட்டியும் ஒரு காரணமாக அமையும். இந்த வீடியோவில் ரெண்டு தண்ணி தொட்டிகளை எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். வீட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய வாட்டர் டேங்க் எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ வீட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய வாட்டர் டேங்க் தப்பி தவறி கூட வடகிழக்கு திசையிலையோ வடமேற்கு திசையிலையோ தென்கிழக்கு திசையிலையோ வைக்கவே கூடாது. நீங்கள் எந்த திசையை பார்த்தோன்னாலும் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். ஆனால் வீட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய வாட்டர் டேங்க் தென்மேற்கு மூலையில் தான் வர வேண்டும், தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றி வச்சோம் அப்படின்னா தண்ணியின் அம்சமான சனீஸ்வர பகவான் மூலம் பலவிதமான தொல்லைகளும் கஷ்டங்களும் ஏற்படும். எங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் தான் நாங்கள் வாட்டர் டேங்க் வச்சிருக்கோம். இருந்தாலும் பல விதமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு இந்த வாஸ்து பிரச்சனை காரணம் அல்ல, அதுக்கு உங்களுடைய கர்ம பலன் காரணம். ஒருவேளை நீங்கள் தண்ணி தொட்டியை தவறான ஒரு திசையில் வச்சிங்க அப்படின்னா இந்த வாஸ்து குறைபாடும் உங்கள் கர்ம பலனும் சேர்ந்து இரட்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியை எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கு கீழே நீங்கள் தண்ணீர் தொட்டி அமைக்கிறீங்க அப்படின்னா அது சதுரமாக அமைக்கலாமா இல்லை வட்டமாக அமைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். மேலும் அதை கட்டுறாங்க இல்லையா, அந்த செங்கலுடைய அமைப்பு ஸ்கொயராக தான் இருக்கும், செவ்வகமாக தான் இருக்கும். அப்போ அதை செவ்வகமாக அமைப்பது வந்து ரொம்ப சுலபம். அதை நீங்கள் சர்க்கிளாக அமைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதனால் வடிவம் வந்து ஒரு பிரச்சனை அல்ல, அது வைக்கக்கூடிய திசை தான் ரொம்ப முக்கியம். கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டி, வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டி வடகிழக்கு திசையில தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பி தவறி கூட வடமேற்கு திசையிலையோ தென்கிழக்கு திசையிலையோ தென்மேற்கு திசையிலையோ வைக்கக்கூடாது. வீட்டுக்கு கீழே இருக்கிற தண்ணி தொட்டி இந்த திசைகளை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மேலும் சுற்றுச்சுவர் இருக்கு இல்லையா, காம்பவுண்ட் சுவர், அந்த சுவர் மூலைகளிலும் தண்ணீர் தொட்டி வரக்கூடாது. வீட்டுக்குள்ள வடகிழக்கு மூலையில நீங்க வைக்கிறீங்கன்னா கூட அது காம்பவுண்ட் சுவர் கார்னர்ல போய் வைக்கக்கூடாது, கொஞ்சம் உள்ள தள்ளி வைக்கணும். உங்க வீட்டை சுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கீங்க அப்படின்னா தென்மேற்கு மூலை உள்பகுதியில் ஒரு நூல் பிடிச்சிக்குங்க. அதே மாதிரி வடகிழக்கு மூலையில நூல் கொண்டு போய் ஜாயின் பண்ணுங்க. அந்த நூலுக்கு உள்பக்கமாக தண்ணீர் தொட்டி, கீழ்நிலை தண்ணீர் தொட்டி வரணும். அந்த நூலுக்கு கொஞ்சம் உள்ள கூட வந்துடக்கூடாது. இதுவும் வாஸ்துல சொல்லிட்டு இருக்க ஒரு முக்கியமான நுணுக்கமான குறிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு தண்ணீர் தொட்டி அமைப்பதன் மூலம் அந்த வீட்டில் நிம்மதியும் செல்வமும் சந்தோஷமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு இந்த தண்ணி தொட்டி சம்பந்தம் இல்லை, அதுக்கு உங்களுடைய கர்ம விளையின் காரணம் இல்லை. நீங்கள் தப்பாக வச்சீங்க அப்படின்னா மேலும் இரட்டிப்பாக பிரச்சனை வரும். ஒரு சில வீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா கீழ்நிலை தண்ணீர் தொட்டி இருக்காது, கிணறு வச்சிருப்பாங்க, போர் போட்டிருப்பாங்க. அது எந்த திசையில இருக்கணும், வாஸ்து முறைப்படி எங்க இருக்கணும் அப்படின்னா அதுவும் வடகிழக்கு திசையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பிளாட் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா பூமி பூஜை போடுவீங்க. பெரும்பாலும் பூமி பூஜை போட்ட அந்த குறிப்பிட்ட இடத்தில் நீங்க தண்ணி தொட்டி, கீழ்நிலை தண்ணீர் தொட்டியோ இல்லை போரோ கிணறோ தோண்டுவது மிகவும் நல்லது, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் வடகிழக்கு திசையில தான் பூமி பூஜை போடுவதற்கான ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த திசையில தான் நீர்நிலை, அதாவது பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நீர்நிலை அமைப்பும் இருக்கும் அப்படின்னு சாஸ்திர முறைப்படியும் சொல்லப்படுது. கீழ்நிலை தொட்டி அல்லது போர் அல்லது கிணறு அமைப்பு உருவாக்கிட்டீங்க, வடகிழக்கு திசையில இருக்கு, அதிலிருந்து தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு தென்மேற்கு வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க்கு தண்ணி கொண்டு போகணும். அதை நீங்கள் மோட்ரு எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா மோட்டரை வந்து தென்கிழக்கு மூலையிலையோ அல்லது வடமேற்கு மூலையிலையோ வைக்கலாம். இது வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. எங்களுக்கு அமைப்பு இல்லை சார், நாங்கள் வேற எங்கேயாவது வைக்கணுமா அப்படின்னா வச்சிங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலர் இதெல்லாம் மூட நம்பிக்கை, தண்ணி தொட்டி எங்க இருந்தா என்ன அப்படின்னு வைப்பீங்க. ஆனால் பெரும்பாலுமான வீடுகளில் மேலே இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு மூலையிலும், கீழே இருக்கக்கூடிய கீழ்நிலை தொட்டி, போரு, கிணறு பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு திசையில தான் வச்சிருப்பாங்க. இதை மாற்றி வச்சிங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படும். முக்கியமாக செல்வம் குறையும். ஏன்னா தண்ணி என்பது செல்வத்தின் அம்சமாக கருதப்படுது. மேலும் தண்ணீர் இல்லாமல் ஒரு மனுஷனால வாழவே முடியாது. அதே போல் அந்த தண்ணி வந்து தவறான ஒரு வாஸ்து திசையில் இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு ஆரோக்கியம் குறையும். வீட்டில் வாழ்பவர்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். அதிகமான சண்டை சச்சரவுகள் ஏற்படும். நமக்கு நல்ல நேரம் இருக்கும்போது நம்ம செய்கின்ற சின்ன சின்ன தவறுகள் வந்து பெரிய பாதிப்பு நமக்கு ஏற்படாது. அதுவே கெட்ட நேரம் வரும்போது நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் மிகப்பெரிய பிரச்சனையும் மிகப்பெரிய மன உளைச்சலையும் அது உருவாக்கும். பல லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டுறோம், பல கனவுகளோடு பல எதிர்பார்ப்போடு அந்த வீட்டுக்குள்ளே போகிறோம். இதில் நம்ம தவறுதலாக செய்யக்கூடிய வாஸ்து பிரச்சனையால் எவ்வளோ பெரிய விபரீதங்களும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் உருவாகுது. நம்ம வீடு கட்டும் போதும் சரி, இல்லை வீடு வாங்கும் போதும் சரி, ரொம்ப கவனமாக இது போல விஷயங்களை யோசித்து சிந்திச்சுட்டு நம்ம வாங்கணும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் குடி போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு அமைப்பு இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் வாழ்பவருக்கு சகல சௌபாக்கியமும் நிம்மதியும் அமைதியும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் தொழிலில் ஒரு நல்ல லாபமும் ஏற்படும். தப்பான ஒரு திசையில் வச்சிங்க அப்படின்னா அந்த வாஸ்து பிரச்சனை உங்களுக்கு பல விதமான கோளாறுகளையும் பலவிதமான துன்பங்களையும் ஏற்படுத்தும். என்னுடைய நபர் வந்து இது போல் அமைப்பு வச்சு அதுக்கப்புறம் தண்ணீர் தொட்டியை சரியான ஒரு திசைக்காகவே அந்த வீட்டில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இந்த தண்ணீர் தொட்டி மட்டும் தவறான வாஸ்து இடத்துல வந்துச்சு அப்படின்னா பயங்கரமான மன உளைச்சலும் பண இழப்பும் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையும் உண்டாக்கும். அடுத்த வீடியோவில் வீட்டுக்குள்ள சமையல் அறையில் ஃபில்டர் வந்து எந்த திசையில் வரணும், நீங்கள் தண்ணியை பானையிலோ அல்லது தவளையிலோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அது எந்த திசையில் வைக்கணும். 8 திசை இருக்கு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு. இந்த 8 திசையில எந்த திசையில் வைத்தால் செல்வம், ஆரோக்கியம், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, தொழிலில் மிகப்பெரிய ஒரு உயர்வு ஏற்படும், வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.